Hi friends, ஒவ்வொரு ஆண்டும் வடகொரிய அதிபரை திருப்திப்படுத்த 25 இளம் பெண்களை கொண்ட பிரஷர் டீம் தேர்வு செய்யப்படுமாம். அவர்கள் எப்படி தேர்வு செய்யப்படுவார்கள், அவர்கள் வேலை என்ன என்பதை வடகொரியாவிலிருந்து தப்பி வந்த இளம் பெண் பகிர்ந்து கொண்டுள்ளார். இந்த உலகில் மற்ற நாடுகளிலிருந்து தனித்திருக்கும் நாடு என்றால் அது வடகொரியா. அங்கு கிம் ஜாங் உன் அதிபராக இருக்கும் நிலையில் அவர் சர்வாதிகார ஆட்சியை நடத்தி வருகிறார். அங்கு பொதுமக்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும். இதனால் அங்கு வாழ முடியாமல் சிலர் அங்கிருந்து தப்பி வெளிநாடுகளுக்கு செல்லும் நிகழ்வுகள் அவ்வப்போது நடக்கும். அப்படிதான் வடகொரியாவிலிருந்து தப்பி வந்த யோன்மி பார்க் என்ற இளம்பெண் அந்நாட்டு அதிபர் கிம் ஜாங் உன் குறித்து பல பரபர தகவல்களை கூறியிருக்கிறார். அதாவது கிம் ஜாங் உன் ஒவ்வொரு ஆண்டும் 25 வெர்ஜின் பெண்களை தன்னை சந்தோஷப்படுத்தும் பிரஷர் டீமுக்கு தேர்வு செய்கிறார் என்று யோன்மி பார்க் கூறியுள்ளார். தோற்றம் மற்றும் அரசியல் சார்பு ஆகியவற்றின் அடிப்படையில் அந்த பெண்கள் தேர்வு செய்யப்படுவார்களாம். கிம்மின் பிரஷர் டீம் தேர்வு முறைக்கு 2 முறை சென்றுள்ளதாக தெரிவித்த யோன்மி, இருப்பினும் தனது குடும்ப சூழல் காரணமாக தன்னை அவர்கள் தேர்வு செய்யவில்லை என்றும் கூறியிருக்கிறார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், அவர்கள் பள்ளிகளுக்கு கூட சென்று செக் செய்வார்கள். ஒவ்வொரு கிளாஸ் ரூமிற்கு கூட சென்று பார்ப்பார்கள். எந்த ஒரு அழகான பெண்ணையும் மிஸ் செய்யக்கூடாது என பல முறை ஆய்வு செய்வார்கள். எந்த ஒரு அழகான பெண்ணையும் கண்டுபிடித்தவுடன் அவர்களின் குடும்ப சூழல் மற்றும் அரசியல் நிலைப்பாட்டை ஆய்வு செய்வார்கள். வடகொரியாவிலிருந்து தப்பியோடிய குடும்பத்தை சேர்ந்தவர்களை விட்டுவிடுவார்கள். அதே போல தென்கொரியா உள்ளிட்ட பிற நாடுகளில் உறவினர்களை கொண்டிருந்தால் அந்த பெண்களையும் விட்டுவிடுவார்கள். மற்றவர்களை மட்டும் தேர்வு செய்வார்கள். அவர்கள் கன்னி பெண்களாக என்பதை உறுதி செய்ய மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொள்வார்கள். சோதனையின் போது சிறிய வடு உள்ளிட்ட ஏதாவது சின்ன பிரச்சனை இருந்தாலும் அவர்களை நிராகரித்து விடுவார்கள். கடுமையான சோதனைக்கு பிறகு வடகொரியா முழுவதிலும் இருந்து ஒரு சிலர் மட்டும் பிரஷர் டீமுக்கு தேர்வாவார்கள். அவர்கள் வடகொரிய தலைநகர் பியாங்யாங்கிற்கு அனுப்பப்படுவார்கள். அங்கு கிம் ஜாங் ஆசைகளை பூர்த்தி செய்வதே அவர்களின் ஒரே நோக்கம். இந்த டீம் மொத்தம் 3 தனித்தனி குழுக்களாக பிரிக்கப்படும். ஒரு டீம் மசாஜ் செய்வதற்கென இருப்பார்கள். இன்னொரு டீம் ஆட்டம் பாட்டம் என கிம்மை மகிழ்விப்பார்கள். மூன்றாவது டீம் பாலியல் ரீதியாக கிம் மற்றும் உயர் அதிகாரிகளுடன் நெருக்கமாக இருக்க வேண்டும். அவர்களை எப்படி மகிழ்விப்பது என்பதை அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் அவர்களின் ஒரே வேலை என்றார். மிகவும் கவர்ச்சிகரமான பெண்களை கிம் ஜாங் தேர்வு செய்து கொள்வாராம். மற்றவர்கள் இதர ஜனர்கள் மற்றும் அரசியல்வாதிகளை திருப்திப்படுத்த நியமிக்கப்படுவார்களாம். அவர்கள் 25, 26 வயதாகும் போது அவர்கள் அந்த பிரஷர் டீமிலிருந்து ஓய்வு பெற்று விடுவார்களாம். அவர்களில் சிலரை கிம்மின் பாதுகாவலர்கள் திருமணம் செய்து கொள்வார்களாம். இந்த பிளஷர் டீம் 1970களில் கிம் ஜாங் உன்னின் தந்தை கிம் ஜாங் டூ அதிபராக இருந்தபோது முதலில் தோற்றுவிக்கப்பட்டதாக யோன்மி கூறுகிறார். பல பெண்களுடன் தொடர்ச்சியாக உடலுறவு வைத்துக் கொண்டால் மரணம் அடைய மாட்டோம் என கிம் ஜாங் தந்தை நம்பியுள்ளார். அதன் காரணமாகவே அவர் இந்த டீமை உருவாக்கியுள்ளார். இருப்பினும் கிம் ஜாங் தந்தை 70 வயதில் மாரடைப்பால் கடந்த 2011ஆம் ஆண்டில் உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது.